இதுதான் நீங்க தங்க போற ஹோட்டல் சார் எஸ் சார் டைனிங் ரூம் டைனிங் ரூம் இது இதுதான் போல இருக்கு சார் வணக்கம் இந்த ஊருக்கு மாத்தா வர்ற அதிகாரிகளுக்கு மேலதிகாரி வந்து சமைச்சு போடுற வரைக்கும் கந்தாசாமி சமையல் மேலதிகாரிகள் சமைக்கிறாங்க ஆமா சார் எப்பேற்பட்ட அதிகாரியா இருந்தாலும் அவங்க சம்சாரந்தான மேலதிகாரி அவங்க வந்து இறங்கிட்டா கண்டாசாமிக்கு வேலை இல்லை ஐயாவுக்கு எப்படி இன்னும் நீங்க எட்டு மணி வண்டிக்கு வர்றதா ஏற்று சொன்னாரு உடனே ஓடி போய் குஞ்சு கோழியா கொண்டு வந்து சூப்பு சோறு ரெடி பண்ணிட்டான் கந்தசாமி ஆமா சார் அந்த குஞ்சு கோழி ரெக்கே தவிர மத்ததெல்லாம் அப்படியே இருக்குது ஆனா ஒத்த கால் கோழியா போச்சு இன்னொரு கால என்னன்னு கேட்காதீங்க கந்தசாமி வருத்தப்படுவான் கந்தசாமி நான் தாங்க எப்பவுமே என்ன நான் தாழ்வா தான் சொல்லிக்கிறேன்

ஈஸ்வராவது கூப்பிட்டா சம்பந்திங்களா சே நான் வந்து நினைக்கிறேன் நாயகின்னு கூப்பிடுங்க இதுங்க அனுப்பி வைக்கிறேன் ஏய்யா போய்யா போய்யா சரணபரன் ஆள பார்த்தா பயங்கர சூடு மாதிரி தெரியுது மசாலாவை அள்ளி விடு நீ ஒண்ணும் கடலை பெப்பர் பெப்பர அள்ளி அண்ணி எரியுற

என்ன இது தெரியல வாய்ப்பாடா இது என்ன பள்ளிக்கூடமா போலீஸ் ஸ்டேஷனா சார் நீங்க ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்துகிட்டு உங்களுக்கு ஐபிசி ரூலே தெரியல சார் ஐ ஐபிசி ரூல்ஸ் ரூல் அந்த ஆட்கள் யாரும் தெரியல அவர் என்ன விவரமா தான் இருக்காரு நாம தான் விவரம் கிட்ட போய் அலையிறோம் நேரம் லாக் அப் ரூம் உள்ள போய் அந்த பாய்லர் பர்ஸ் அண்டா எல்லாத்தையும் அள்ளிட்டு வா அதெல்லாம் ஏன் கொண்டு போய் உள்ள வச்சிருக்கீங்க ஒன்னா வரும் பாருங்களேன் வாயா சார் இவன் இருக்கானே ஒரு அப்பாவினுடைய பர்ஸ பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிட்டான் சார் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் பிடிச்சு பிடிச்சி எங்கிட்ட சார் இந்த பய இருக்கானே இவன் கிணத்தடியில பல பலனு விளக்கி வச்ச அந்த வசிவிட்டு ஓடிட்டாங்க அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் லகக்குன்னு பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க சார் இது இருக்கானே சுடுதண்ணியோட பயில எடுத்துக்கிட்டு ஓடிட்டா சார் அக்கம் பக்கத்து உள்ள விரட்டி பிடிச்சி என்கிட்ட ஒப்படைச்சாங்க சார் எல்லா அக்கம் பக்கம் உள்ளவங்க பிடிச்சு கூட்ட கேட்டா நீங்க யாரையும் பிடிக்கலையா முயற்சி பண்றோம் சார் யாரு கிட்ட திருந்தாங்க

உங்களுக்கு இப்ப சொல்ற குடிச்சான் கூத்தடிச்சா திருநா புடிச்சிங்க கொண்டு வந்தீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன் இனிமே இந்த மாதிரி புகாரங்க வந்தா காதல எடுத்துக்காதீங்க என் கண்ண காட்டாதீங்க என்ன கொஞ்சம் எடுத்துக்கிறேன் இந்த ஆளு யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் யாரு இந்த ஆள் இன்ஸ்பெக்டரே இல்ல அப்ப ஒரு அகிம்சாவாதி தெரியாதனமா இன்ஸ்பெக்டரா வந்துட்டாரு அதனாலதான் யாரையும் அடிச்சு துன்புறுத்தி உள்ள போடக்கூடாது அன்பாலையும் பண்பாலையும் தான் கட்டுப்படுத்தணும்னு சொல்றாரு அதனாலதான் அந்த மூணு பேரையும் அனுப்பிட்டு நம்ம மூணு பேரையும் கேசே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு இதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது கேச கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டோம் என்ன இன்ஸ்பெக்டர் போட்டு ஊரை சுத்தி பாக்க போயிட்டாரா எனக்கு ஒண்ணு புரியலையே

என்ன விஷயம் இதோட உங்களோட பேசணும்னு பிரியப்படுறாரு அதுக்கு உங்களுக்கு எப்ப சவுரியப்படணும்னு கேட்டு படைச்சாரு யாரையா ஐயோ சார் ப்ளீஸ் இங்க தாங்க சார் ஒரு நிமிஷம் அப்படி வாங்கல நாகப்போய் இந்த ஊருக்கு பெரிய புள்ளி இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த இன்ஸ்பெக்டர் வந்தாலும் அவரை பாக்காம இருந்ததே கிடையாது ஆமா சார் அவரை நீங்க பாத்து வைக்கிறது ரொம்ப நல்லது சார் ப்ளீஸ் போயிட்டு வாங்க நவந்துக்கிறேன் நவந்துக்கிறேன் உனக்கு ரொம்ப மிஸ்டேக் கிடையாது நீங்க நேரம் கிடைக்கும் போது நான் வர்றேன் என்ன இது செல் கடித சார் நாங்க சொல்லுங்கயா இந்த பைல படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார் பைல படிச்சு பார்த்துட்டு

சரி நாளைக்கு வச்சுங்க இங்க கிழமை அதாவது சோமவாரம் பொம்பளைங்க தலைக்கு ஊத்திக்கிட்டு மஞ்சளா முகத்தை நிறைய பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க நீங்க போடுங்க கையெழுத்து ரொம்ப நல்ல நாள் இருப்பிய பொம்பளைக்கு தான் எனக்கு ஒரு சென்டி சார் ஆசை ஆசை இல்ல எல்லா சகோதரி மாதிரி என்ன நீங்க அவர் ஒரு பெரிய இன்ஸ்பெக்டர் சொல்லுங்க என்னையா அல்பதனமா பேன கேட்கிறேன் கொடுத்துருங்க சார் நம்ம வேற வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் சுகே கையெழு பயில அறிவு இருக்கு அவனுக்கு இங்கே இருக்கு இருக்கு சார் தூக்கு தூக்கிட்ட சார் போடு போட்ட சார் விரி பிரிச்சுட்ட சார்

தே கேள்வி எல்லாம் எங்க கிட்ட போய் கேளு உள்ள வீட்டுக்கு போய் சொல்றேன் ஒரு கையில துப்பாக்கி அந்த

எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா

இது கட்ட இருந்து என்னை ஆமா ஏன் ராமோ ரங்கனும் உங்களை நகர விடாம உட்கார வச்சிருக்கேன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க என்ன தப்பு காலையில இருந்துச்சு இல்ல கௌரி கிட்ட ஏதாவது அஜய் சத்தியமா இல்லையா சரி கௌரிய வரட்டும் அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் அது வரைக்கும் இப்படியே இருந்தா இப்படியாவா அஜய் கௌரி இன்னைக்கு வராதா நாளைக்கு வரலோ பசி வேற உயிர் போகுது உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு கொஞ்சம் இருங்க வீட்டுக்குள்ள ஏதாவது பழைஞ்சிருக்கான்னு பாக்குறேன்

அதுக்கு முக்கியமா flaws தேவை Kristin deuxième சட்டு பிடப்போக் உப்பு காரம் CPR பasan ம bolt wip één quota க Freeze celebrating suspiciousils kicked back fireglow making the fireball. made with me beat the fire sickness is your பிடிச்சு கொடுங்க Benjamin Lay தரேன் home the gambler clayice morning to paint your night. natin cm2 magic one when yeseen இனிமே ஆனா அவனால இருந்து ஆரம்பிக்க வேண்டியதாங்க.ங்க பாருங்க அது ரெண்டும் நம்மளையே பாக்குது. இது ரெண்டுக்கும் விவசாயம் கிடையாது ஆமா உங்க எஜமானियां மாதிரி கிளிகுளப்பா இருக்கரான கொஞ்சம் ஊரே கட்டவனா. நம்ம ரெண்டு பேரும் ஓடி இறலாமா? என்ன? ஆமா உங்க ரெண்டு பேரும் காவळा பத்தி எதுவும் தெரியாதா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விடுங்கள ஹான். கட்சி கண்ணோட காடி சேர்த்து நம்ம பேசலாம் கேக்கு. அந்த ஆடை பாத்தீங்களா? இப்படி இப்படி. இனிமே இது எனக்கு நாம என்ன செஞ்சாலும் ஒண்ணும் தெரியாது ரொம்ப அவன் மட்டும் இல்லன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா